கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது. ஒரு காரியம் உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்திலேயே விலை மதிப்பற்றது ஒரு மனிதனுடைய உயிர். அந்த உயிருக்கு வேல்யூவே இல்லை. ஒரு முறை ஒரு வயதானவர் சாக போகிற ஐயாட்ட, ஐயா ஒரு கோடி ரூபா கொடுத்தா உங்களை சாக சொன்னால் நீங்கள் செத்துருவீங்களா? என்னை பார்த்து கேட்டார், என்ன தம்பி இப்படி புஷ்குன்னு கேட்டுட்டீங்க? எத்தனை கோடி இருந்தால் எனக்கு என்ன தம்பி? அந்த கோடியை வச்சுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு என் உயிர் தான் பெருசு. பாருங்க, வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் 63:3, ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது. இந்த உலகத்திலேயே மேலானது ஜீவன், அதெல்லாம் பார்க்கிலும் கிருபை. இந்த கிருபையை விலை கொடுத்து வாங்க முடியாது. அது தேவனுடைய ஈவு, உங்களால் உண்டானதல்ல. இன்னைக்கு தேவனுடைய கிருபை உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும். பிரியமானவர்களே, மேலானது கிருபை. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கக்கூடிய ஒரு பெரிய பிளஸ்ஸிங் என்ன தெரியுமா? கிருபை தாங்க ஆண்டவர், உங்க கிருபை தாங்க. பாருங்க, ஒரு மனிதனுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்தார். யார் அந்த மனிதன்? அந்த மனுஷனுக்கு சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு மகிமையான ஊழியத்தை செய்யக்கூடிய அப்போஸ்தலர், அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் அப்போஸ்தலர், ஒரு உன்னதமான ஒரு தெய்வ மனிதன். அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே, என் சரீரத்தில் ஒரு முள், என் சரீரத்தில் ஒரு பலவீனம், என்னை குட்டிக்கிற ஒரு சாத்தான், இந்த பலவீனம் என்னை விட்டு மாறணும் ஆண்டவரே அப்படின்னு ஒரு முறை ஜெபிக்கிறாரு, மாறலை. ரெண்டாவது முறையும் ஜெபிக்கிறாரு, மாறலை, விடலை. மூணாவது முறையும் ஜெபிக்கிறாரு. அப்பந்தான் மூணாவது முறை ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய பதில், கர்த்தர் அந்த தெய்வ மனிதரோடு பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். பாருங்க, 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 7, 8, 9, 3 முறை வேண்டுனார். ஆனால் அதுக்குரிய பதில் என்ன? என் கிருபை உனக்கு போதும். நான் சொல்லட்டுமா? உங்களை உயர்த்துகிற கிருபை, உங்களை ஆசீர்வதிக்கிற கிருபை, உங்களை பலப்படுத்துகிற கிருபை, உங்களை வழி நடத்துகிற கிருபை. நல்லா கவனிங்க, நம்ம லைஃப்பில் எல்லாத்துலேயும் கிருபையை ஆட் பண்ணலாம். கிருபையை எல்லாத்துலேயும் ஆட் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லித்தரேன். உங்களை பாதிக்காமல் இருக்கணுமா? உங்கள் பிள்ளைகளை பாதிக்காமல் இருக்கணுமா? உங்கள் தொழிலை பாதிக்காமல் இருக்கணுமா? உங்கள் ஆசீர்வாதம் பாதிக்காமல் இருக்கணுமா? கிருபையை பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்த முடியும்? உங்களை பார்த்து ஒரு தங்க கேட்குறாங்க, உங்கள் தொழில் எப்படி இருக்குது? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கள்ல. கிருபையினால் ஆசீர்வாதமாக இருக்குது. பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? கிருபையினால் நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க பிரதர்? கர்த்தருடைய கிருபையினால். இந்த கிருபையை முன்னாடி போட்டுட்டு நீங்கள் பின்னாடி மறைஞ்சிக்கோங்க. ஒரு ஏழை மனிதர் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறுகிறாரு. நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார். இப்போ அவரை பார்த்து கேட்குறாங்க, எப்படி இந்த பொசிஷனுக்கு வந்தீங்க? ஒரே வார்த்தை, கிருபாய், கிருபாய். அந்த கிருபை இன்னைக்கு உங்களை நிரப்ப போகிற. ஜெபிக்கலாமா? தகப்பனே, மேலான கிருபை, ஜீவனை பார்க்கிலும் நல்ல கிருபை கொடுத்துருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.